ஹாய் அன்பு நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ மாணவர்களுக்கு செயல்முறை தேர்வு அதுதான் இன்றைக்கி இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனில் பரபரப்பாக பள்ளி கல்வித்துறையால் பரபரப்பாக விவாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிற விஷயம். அது போக பொது தேர்வை எழுதியிருக்க காத்திருக்கக்கூடிய மாணவர்கள் இந்த செயல்முறை தேர்வு அந்த விஷயத்தில் தான் இன்றைக்கி பிஸியாக இருக்காங்க. நாமளும் அது பற்றியான ஏற்கனவே செயல்முறை தேர்வு எப்போது, அது பற்றியான டைம் டேபிள் என்ன அப்படிங்கிறத நம்முடைய சேனலில் ஆல்ரெடி வெளியிட்டுட்டோம். ஆனால் இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, செயல்முறை தேர்வுகள் தொடர்பான ஒரு சில வழிகாட்டு முறைகளை, அதாவது எப்படி நடத்தணும், என்னென்ன முறைகளை நடத்தணும் அப்படிங்கிற வழிகாட்டு முறைகளை தேர்வுத்துறை இயக்குனர் சார்பாக முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு சுற்றறிக்கையாக அனுப்பப்பட்டுள்ளது. அந்த சுற்றறிக்கை எப்படிப்பட்ட சுற்றறிக்கை, என்னென்ன விஷயங்கள் அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, அதை தான் நம்முடைய சேனலில் இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். அது என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி தயவு செய்து தயவு செய்து நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதிய நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பணி தொடர்வதற்கு உங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக தேவை. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய ஆதரவை வெளிப்படுத்துங்கள். சரியா, நம்முடைய தமிழக கல்வித்துறை, அதாவது ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ வகுப்புக்கான பொது தேர்வு மார்ச் ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நடைபெற உள்ளது. அதற்கு முன்னதாக பிப்ரவரி பன்னிரெண்டு முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை செயல்முறை தேர்வுகள் நடத்தப்படும் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்பட்டுள்ளது. அதாவது ப்ளஸ் டூ வகுப்புக்கு பிப்ரவரி பன்னிரெண்டு முதல் பதினேழு வரையும், ப்ளஸ் ஒன் வகுப்புக்கு பிப்ரவரி பத்தொன்பது முதல் இருபத்தி நான்கு வரையும் செயல்முறை தேர்வுகளை நடத்தி முடிக்க வேண்டும். இதையடுத்து மாணவர்களுடைய செயல்முறை தேர்வு மதிப்பெண்களை பதிவு செய்வதற்கான வெற்று மதிப்பெண் பட்டியலை பள்ளிகளின் தலைமை ஆசிரியர் பிப்ரவரி ஐந்து முதல் பதினேழாம் தேதிக்குள் தேர்வுத்துறையுடைய அந்த வலைத்தளம், அதாவது H T P W W dot D G E dot T N dot G O government dot in இந்த வலைத்தளத்திலிருந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். அதில் குறிப்பிட்ட அவகாசத்திற்குள் மாணவர்களுடைய செயல்முறை மதிப்பெண் விவரங்களை பூர்த்தி செய்து மாவட்ட தேர்வுத்துறை அலுவலகங்களில் சமர்ப்பிக்க வேண்டும். தேர்வின் போது மாற்றுத்திறனாளிகள் மாணவ மாற்றுத்திறனாளியான மாணவர்களுக்கு சலுகைகள் வழங்கப்பட வேண்டும். அதாவது தேர்வின் போது மாற்றுத்திறனாளிகளுடைய மாணவர்களாக இருந்தால் அவர்களுடைய அந்த மாற்று திறனுக்கு ஏற்ப, அதாவது காது கேளாத மாணவர்கள், பார்வையற்ற மாணவர்கள், உடல் இயக்க குறைபாடுடைய மாணவர்கள், இவர்களுடைய வசதிக்கேற்ப இவர்களுடைய ஊனத்திற்கேற்ப ஒரு நபரை ஹெல்ப்புக்கு வைப்பது அல்லது அவர்களுக்கு எந்த மாதிரியான செயல்முறை தேர்வுகளை வைப்பது அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் அவங்களுக்கு செய்து கொடுக்கணும், அவர்களுக்கு தேவையான சலுகைகள் வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுற்றறிக்கையில் அறிவிச்சிருக்காங்க. அது போக தேர்வுக்கு வருகை புரியாதவர்களுடைய விவரங்களை, தேர்வுக்கு வராமல் ஆப்சண்ட் ஆகக்கூடிய விவரங்களை அதற்குரிய படிவத்தில் பூர்த்தி செய்து வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுபோக தேர்வுக்கு தேவையான முன்னேற்பாடுகளை பள்ளி தலைமை ஆசிரியர்கள் முன்கூட்டியே முறையாக திட்டமிட்டு செய்ய வேண்டும். இது போக செய்முறை தேர்வுக்கான புற தேர்வாளர்களாக இருந்தால் பிற பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்களைத்தான் நியமிக்க வேண்டும். சரியா? இப்படிப்பட்ட பல்வேறு வழிகாட்டு நெறிமுறைகளை நம்முடைய தேர்வு வாரியம் சுற்றறிக்கையாக அனுப்பியுள்ளது. ஸோ இந்த செயல்முறை தேர்வு, செய்முறை தேர்வு, பிராக்டிக்கல் எக்ஸாமுக்கான என்னென்ன வழிகாட்டு நெறிமுறைகளை நம்முடைய தேர்வு வாரியம் அனுப்பியுள்ளதோ அந்த நெறிமுறைகளின் ஒரு சில பகுதிகளைத்தான் நாம் இங்கே நம்முடைய சேனல் நண்பர்களுக்கு நாம் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறோம். ஸோ நம்முடைய சேனல் நண்பர்களாக செயல்முறை தேர்வுக்கு அட்டன் பண்ணக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் அந்த தேர்வை நல்ல முறையில் எழுதுவதற்கு, நல்ல முறையில் செய்து முடிப்பதற்கும் நம்முடைய சேனல் வாயிலாக wish you all the best. Bye bye.